நல்ல நல்ல ஃபுட்ஸே கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் அப்படி பார்க்கும்போது மிகப்பெரிய தானம் இல்லை அன்னதானம் அது கர்ணனையா பண்ண விஷயம் ஸோ கர்ணன் கூட இறந்து சொர்க்கத்துக்கு போகும்போது ஃபஸ்ட்டுக்கிட்டே இருக்குமா நாரதர்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா இந்த ஆள்கட்டி வரல வாயில் வச்சுக்க சொல்லுவாங்க எதனாலன்னு சொல்லி கேட்கும்போது அன்னதானம் கூடத்துக்கு வழி சொல்லுவாங்களாம் ஸோ அந்த வரலுக்கே அவ்வளோ பவர் அதிகமாக ஸோ அப்படி இருக்கும்போது அன்னதானம் பண்ண மனுஷன் அதனால் தானே ரொம்ப பிடிக்கும் ஸோ அவர்கிட்ட வந்து அந்த ஒரு துணிவுண்ணா நல்ல ஒரு துணிவு சிரியஸா அதுவும் அது உங்ககிட்டயே சொல்றேன் பாத்தீங்கண்ணா

மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்து எந்த பிராண்டோட எடுத்து நாங்க பேரு மாத்தி போடுறோம் அதுக்கான விளக்கம் தான் உங்களுக்கான விளக்கம் கேக்கு தெரிஞ்சுட்டு அதாவது

வெளியிருக்கிற அப்ளிகேஷன் எங்களோட அப்ளிகேஷன் லைஃப் டைம் ஃபுல்லாக நாங்கள் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படி இருக்கும்போது அந்த ஸ்கேமுங்கிற அது மிகப்பெரிய வார்த்தை உங்க வாயில இருந்து எப்படி வரலாம்னு கேக்குறேன் நான் அதுதான் அலிகேஷன் ஸ்கேம் அலிகேஷன் ஸ்கேம்னா என்னன்னு உங்ககிட்ட கேட்ட அரை மணி நேர ஆச்சு அதுக்கு மீனிங் சொல்லீங்களா ஸ்கேம் சொன்னது அலிகேஷன் ஓகே அதுக்கு நான் விளக்கம் கேட்டா அதுதான் அதுக்கான விளக்கத்தை கொடுத்துட்டீங்க அதுக்கு அதுக்கான விளக்கம் நான் இப்போ கொடுத்துட்டேன் நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டேன் ஸ்கேம் என்னங்கிறது ரெண்டாவது விஷயம் அது ஸ்கேம்னா என்ன அதுக்கு மீனிங் என்னன்னு கேட்டா அதுக்கு மீனிங் என்னன்னு கேட்டா அத பார்த்ததனால தான் நான் இன்னைக்கு ஒரு வீடியோ நான் போட்டு இருக்கேன் அதுக்கு நீங்க இதுவரைக்கும் ஏதாவது ரியாக்ஷன் பண்ணிருக்கீங்களா உங்களோட சோஷியல் மீடியா அண்ணா ப்ளீஸ் உங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிட்டு வந்து பேசுங்க

பட் நல்ல விதமாக போட்டால் எங்களுக்கு சந்தோஷம் தான் ஒன்றுமே தெரியாமல் இதோ இந்த ஒரே மாதிரி இந்த டப்பா ஒரே மாதிரி எங்களுக்கு சிரிப்பு தான் வரும் நாங்கள் ட்ரேட் பண்ணுறோம் நாளுமே மேனுஃபேக்சரிங் யூனிட் பண்ணலாம் ஆனால் மேனுஃபேக்சரிங் யூனிட் பண்ணால் ஒரு நாளைக்கு குறைஞ்சது இருபத்தஞ்சாயிரம் டிவைசஸ் பண்ணணும் நாங்கள் பண்ணுறது இப்போ ஆஃப்லைன் செல் இப்போ தான் இன்னும் அதாவது நேற்று இன்னிலேருந்து தான் ஆன்லைன் செல்லே நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படி இருக்கும்போது ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சாயிரம் பீஸஸ்லாம் நான் இந்தியா ஃபுல்லாக தரணும் அப்படி இருந்தால் தான் என்னால் இருபத்தஞ்சாயிரம் பீஸஸ் தர முடியும் அப்படி இருக்கும்போது நான் ட்ரேட் தான் பண்ணணுமே தவிர மேனுஃபேக்சர் பண்ணி மாட்டிக்கக்கூடாது அதே மாதிரி க்ளோஸ் கணக்கில் நான் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது எந்த ஒரு கம்பெனியுமே இன்னொரு கம்பெனி சார்ந்து தான் இருக்கும் ம் அதுதான் இல்லை இந்த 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 விளக்கம்தான் அவ்வளோ தானே நன்றி நன்றி நன்றி